அருமையானவர்களே, எப்படி இருக்கீங்க? சந்தோஷமாக இருக்கீங்களா? நிச்சயமாகவே நீங்கள் சந்தோஷமாக, மகிழ்ச்சியாக, ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவருக்குள்ளே உங்களை வாழ்த்துகின்றேன். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதித்து வழி நடத்த உண்மையுள்ளவராய் இருக்கிறார். ஒருவேளை கடந்த 7 மாதங்களை கடந்து இந்த 8வது மாதத்திற்குள்ளாக, இந்த 8வது மாதத்தின் முதலாவது நாளுக்குள்ளாக வந்திருக்கிற உங்களை அன்போடு கூட வாழ்த்துகின்றேன். இந்த ஆகஸ்ட் மாதம் முழுவதும் ஆண்டவர் உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. இந்த மாதத்திற்கென்று சொல்லி ஆண்டவர் கொடுத்திருக்கிற அருமையான வாக்குத்தத்தமான வார்த்தைகள் என்னன்னு சொன்னால், உபாகமம் எழுதின புத்தகம் 28ஆம் அதிகாரம் அதனுடைய முதலாவது வசனம் இப்படியா சொல்லுகிறது: இன்று நான் உனக்கு விதிக்கிற உன் தேவனாகிய கர்த்தருடைய கட்டளைகளின்படியெல்லாம் செய்ய நீ கவனமாய் இருக்கும்படி அவர் சத்தத்திற்கு உண்மையாய் செவி கொடுப்பாயானால் உன் தேவனாகிய கர்த்தர் பூமியில் உள்ள சகல ஜாதிகளிலும் உன்னை மேன்மையாக வைப்பேன். இந்த மாதத்திற்குரிய வாக்கு தத்தம் இந்த கடைசி பின்பகுதி, பூமியில் உள்ள சகல ஜாதிகளிலும் உன்னை மேன்மையாக வைப்பேன். அப்போ இந்த 8வது மாதத்தில் ஆண்டவர் உங்களை மேன்மையாக வைப்பார். பூமியில் இருக்கிற சகல ஜாதிகளிலும் ஆண்டவர் உங்களை மேன்மையாக வைப்பார். ஏனென்று சொன்னால், நீங்களும் நானும் ஆண்டவருடைய பிள்ளைங்க, தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததி, வாக்கு தத்தம் பண்ணப்பட்ட சந்ததிகள். ஆண்டவர் நம்முடைய முற்பிதாக்களாகிய ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு என்கிறதான முற்பிதாக்களுக்கென்று, அவருடைய சந்ததியாராகிய இஸ்ரவேல் ஜனங்களுக்கென்று ஆண்டவர் கொடுத்த அருமையான வாக்கு தத்தம்தான், சகல ஜாதிகளை பார்க்கல நீங்கள் ஆசீர்வாதமாக இருப்பீங்க. பூமியில் உள்ள சகல ஜாதிகளை பார்க்கலும் உன்னை மேன்மையாக வைப்பேன். உங்களைய என்னைய மேன்மைப்படுத்துவது தான் ஆண்டவருடைய சித்தம், ஆண்டவருடைய திட்டம். ஆகையினால அவருடைய சத்தத்திற்கு கவனமாக செவி கொடுக்க வேண்டும். அவருடைய ஆண்டவருக்கு பிரியமான வழிகளில் நடக்கணும். இந்த மாதத்தில் அவர் சத்தத்திற்கு உண்மையாய் செவி கொடுப்பாயானால் அவருடைய கட்டளைகளின்படி நடப்பதற்கு நம்ம ஒப்பு கொடுத்து, அவருடைய சத்தத்திற்கு நம்ம கவனமாக செவி கொடுத்து, ஆண்டவருடைய சமூகத்தில் நேராக நோக்கி பார்த்து தினமும் ஜபித்து ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளும் போது ஆண்டவர் உங்களை மேன்மையாக வைப்பார். சகல ஜாதிகளிலும் உங்களை மேன்மைப்படுத்துவேன் என்று சொல்லியிருக்கிறார். எனக்கு அருமையானவர்களே, இன்றைக்குமாக இந்த உலகத்தில் யார் மேன்மையானவர்கள் என்று சொன்னால், உலக பிரகாரமாகவே நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆண்டவருடைய பிள்ளைகளை கர்த்தர் மேன்மையாக வைத்திருக்கிறார், மேன்மையான இடங்களில் வைத்திருக்கிறார். ஆண்டவருக்கென்று தங்களுடைய வாழ்க்கையை கொடுத்திருக்கிறவர்களே, ஆண்டவருடைய தேசம் என்று சொல்லப்படுகிற தேசங்களை கர்த்தர் அற்புதமாக வைத்திருக்கிறார், மேன்மையாக வைத்திருக்கிறார். உலகத்தில் மேன்மையான நாடுகள் எவைகள் என்று சொன்னால், கிறிஸ்துவை தெய்வமாக கொண்டிருக்கிற ஜனங்கள் நாடுகளை கர்த்தர் வைத்திருக்கிறார். அப்படிப்பட்ட அனுபவத்துக்குள்ள ஆண்டவர் உங்களை இந்த மாதத்துல வழி நடத்தி உங்களை ஆசீர்வதித்து பெருக பண்ணுவாராக. மறந்துடாதீங்க, சகல ஜாதிகளிலும் உங்களை மேன்மையாக வைப்பேன் என்று சொல்லியிருக்கிறார். இந்த வசனத்தை பிடிச்சு ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே என்னை மேன்மைப்படுத்துவேன்னு சொல்லியிருக்கீங்களாப்பா அப்படின்னு சொல்லி கர்த்தருடைய கட்டளைகளுக்கு, கற்பனைகளுக்கு, ஆண்டவருடைய சத்தத்திற்கு கவனமாக கீழ்ப்படிந்து செவி கொடுங்க. நிச்சயமாக கர்த்தர் உங்களை உயர்த்துவார். ஜெபிக்கலாமா? பரிசுத்த பிதாவே, உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்முடைய நாமத்தை மையப்படுத்துகிறப்பா. இதனால கேட்ட வசனத்தின்படி ஆண்டவரே அப்பா, உம்முடைய கட்டளைகளுக்கு நாங்கள் கவனமாக கீழ்ப்படிந்து, சத்தத்திற்கு கவனமாக கீழ்ப்படிந்து நடக்க ஆண்டவரே எங்களுக்கு நல்ல ஞானத்தையும் கிருபைகளையும் தாங்கப்பா. இந்த மாதத்தை, இந்த ஆகஸ்ட் மாதம் முழுவதுமாக ஆண்டவர் எங்களை ஆசீர்வதித்து வழி நடத்துவீராக, மேன்மையாக வைப்பீராக, மேன்மைப்படுத்துவீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். Thank you. God bless you.